Om Sairam. என் அன்பு குழந்தையே, தங்கமே, உன்னிடத்தில் நான் இப்போதே பேசியாகணும். என் பிள்ளை சோர்வாக இருக்கிறாய். என் பிள்ளை கதிகலங்கி இருக்கிறாய். என் பிள்ளை நல்ல எண்ணத்தோடு தான் இருக்கிறது. ஆனால் தேவையில்லாத குழப்பங்கள் மனதை வாட்டிக்கொண்டு என் பிள்ளையை வருத்தி கொண்டிருக்கிறது. எத்தனை முறை சொல்லிவிட்டேன், உன் சாயப்பா இருக்கும்போது எதற்கும் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது, அழக்கூடாது, முடியாது என்று நினைக்கக்கூடாது, நடக்காது என்று நினைக்கக்கூடாது. எத்தனை முறை சொல்லிவிட்டேன். எதிர்மறையாக நினைக்கக்கூடாது. எதற்கு உனக்கு அப்படிப்பட்ட எண்ணங்கள் தோன்றுகிறது? அப்படி மனதில் தோன்றும் போது ஓம் சாய்ராம் என்று என்னை மனதில் நினைத்து கொண்டு அடுத்த கட்ட காரியத்திற்குள் இறங்கு. நிச்சயம் நான் சரி செய்து விடுவேன். தங்கமே, வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடப்பது மர்மமாக இருக்கும், புதிர் கொண்டு இருக்கும். உன் மனதில் இருப்பது ஒன்றாக இருக்கும், வெளியில் நடப்பது ஒன்றாக இருக்கும். அப்போது திக்கு தெரியாத காட்டில் முழிப்பாய். திக்கு தெரியாத காட்டில் இருப்பது போல் முழிப்பாய். உன் பிடியில் இருந்து, உன் கையில் இருந்து ஒரு சிலது நழுவுவது போல் இருக்கும். அப்போ நீ ஏதோ ஒன்று சிக்கி கொண்டு விட்டது என்று பயப்படுவாய். அந்த நேரத்தில் மோதுவதற்காக ஆயத்தப்படுவாய். வேண்டாம், இதுதான் உன்னில் எழும் போராட்டங்களுக்கு காரணமாகிவிடும். உன் மனம் அதில் காயப்பட்டிருக்கலாம், இல்லை என்று சொல்ல மாட்டேன். அப்போது இதையெல்லாம் எதிர்கொள்ளும் போது சுய நினைவையே இழந்தது போன்ற ஒரு உணர்வு இருக்கும். ஏதோ உன்னை ஆட்டி வைப்பது போல் இருக்கும். ஏதோ உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது உனக்கு தெரியும், உணர்கிறாய். ஆனால் மனமோ நிம்மதியை தொலைத்து விடுகிறது. வேண்டாம், பயப்படாதே, நான் இருக்கிறேன். உன் சாய் இருக்கிறேன், உனக்கானதை செய்து தருவேன், குழப்பம் அடையாதே என்று சொல்வதற்காகத்தான் என் பிள்ளை இடத்தில் ஓடோடி வந்து அவசர செய்தியை தந்து கொண்டிருக்கிறேன். அவசர செய்தி என்றால் பயப்படாதே. அலைபாயும் உன் மனதை கட்டுப்படுத்தி உன் நிலையை ஒருமுகப்படுத்தி உனக்கான வேலையை செய்து கொடுத்து உன்னை வெற்றியடைய செய்து உன் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றவும் உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதற்காகத்தான் அவசர செய்தியாக உன்னிடத்தில் வருவேன். பயப்படாதே. சாயியிடம் நம்பிக்கை வைத்துவிட்டால் அனைத்தும் நடக்கும், நல்லதாக நடக்கும். தெரிஞ்சுக்கோ.
உன் மனமானது நிம்மதியை தொலைத்து விடக்கூடாது. கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோ, நிதானத்தை வளர்த்துக்கோ. ஏன்னா கோபம் நீயே உனக்கு தரும் தண்டனை, உன் மனதிற்கு நீயே ஏற்படுத்தி கொடுக்கும் வழி. தங்கமே, நான் ஒரு விஷயம் நடக்க வைக்கிறேன் என்றால் அதற்கு உன் சாயப்பா ஒரு காரணம் வைத்திருப்பேன். என்னிடத்தில் நீ நம்பிக்கை வச்சிருக்கே தானே, உண்மையான நம்பிக்கை வச்சிருக்கியா? அப்படின்னா நிச்சயம் ஜெயிக்க வைப்பேன். நீ கேட்டுக்கொள்வது, வேண்டிக் கொள்வது, பிரார்த்தனை வைப்பது, கோரிக்கை வைப்பது என் காதில் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. அதிலெல்லாம் எந்தவித சந்தேகம் படாதே. தோல்விகளை நீ சந்தித்து விட்டால் வாழ்க்கையில் முழுமையாக தோல்வி அடைந்து விட்டாய் என்று நினைக்கிறாய். ஒன்று இழந்தால் உடனே அவ்வளத்தையும் நீ வேறு மாதிரி எடுத்துக்கொள்ளலாமா? வரும் எல்லாத்தையும் எதிர்நோக்கு. என்னை நம்பி எந்த விஷயத்திலும் இறங்கு, நிச்சயம் நான் உனக்கு முழு மனதாக இருப்பேன். என்னை நினைக்காமல் நீ வேறு விதமாக பயப்பட்டு கொண்டு சென்றால் மன அழுத்தத்துக்கு ஆளாகி விடுவாய். ஆரோக்கியம் கெட்டுவிடும், உடல்நிலை கெட்டுவிடும். யார் என்ன சொன்னாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியாது. என் சாய் இருக்கிறார், நீங்கள் யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக்கொள்ளுங்கள், என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், நான் சரியான வழியில் செல்கிறேன். என் சாயி என்னை சரியான வழிக்கு கொண்டு சென்று விடுவார், என்னுடைய மாற்றத்திற்கு நல்ல காரணமாக இருக்கும் என்று சொல்லிக்கோ. மன அழுத்தத்துக்காக மாட்டாய். தங்கமே, உன் உறவில் ஒருவர் எப்படி இருந்தார், ஆனால் இப்போது இருக்கிறாரா? இல்லை, உயிரோடையே இல்லை. ஏன்னா மன அழுத்தம். இறந்தவரின் பிள்ளைகள் போட்டு மன அழுத்தத்தை தாக்கி கொன்று நமைத்து விட்டார்கள். அப்போதே நீ ஒரு உருவில் வந்து சொன்னாய், சாயின் பதிவை கேளு, உனக்கு மன நிம்மதி கிடைக்கும், கண்டதையும் போட்டு மனதை குழப்பிக் கொள்ளாதே, உன் கடமையை நீ செய்து விட்டாய், உன் பிள்ளைகளுக்கான கடமையை செய்து விட்டாய். ஆனால் அவர்கள் நன்றி மறந்து விட்டார்கள். ஆனால் உன்னுடைய நிலை கட்டத்திற்கு அவர்கள் வரும்போது உணர்வார்கள். உணர்ந்தால் ஏதாவது மாற்றம் கிடைக்கும், இல்லையேல் ஒன்றும் இல்லை. உன் மனதை தைரியப்படுத்து என்று எவ்வளவோ தடவை நீயும் சொன்னாய். ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. மன அழுத்தத்தால் இப்போது உயிரை இழந்து விட்டார்கள். அந்த குடும்பம் இப்போது எப்படி இருக்கிறது என்று யாரும் எதுவும் சொல்வதற்கில்லை.
இனி இறந்தவர்கள் மீண்டு வருவார்களா? இல்லையே. மண்ணோடு மண் மட்கியாகிவிட்டது. வலித்ததோடு சென்றிருக்கிறார்கள். தாயிற்கு செய்யும் கடமையை சரிவர செய்யாத பிள்ளைகள் வாழ்ந்தும் பயனில்லை. தங்கமே, தேவையற்ற விஷயங்களுக்காக செலவிடாதே. எப்போது எனக்கான நல்ல செய்தி வரும் என்று இப்போ வரை கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ இது நாள் வரை உன்னை சுற்றி இருந்த இருளானது விலகிச் சென்று விட்டது. இனி மகிழ்ச்சி என்ற வெளிச்சம் மட்டுமே உன் வாழ்க்கையில் இருக்கப் போகிறது. உன் சாயின் சத்திய வாக்கு, உன் சாயின் சத்திய வாக்கு. நிச்சயம் உனக்கு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது. உனக்கான மாற்றத்தை தரப்போகிறேன். நடந்த விஷயத்தை திசை திருப்பாதே, வேண்டாம். நடந்தது நடந்து முடிந்து விட்டது. ஒரு உறவை இழந்து தவிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன்னுடைய பேச்சை கேட்டிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். ஆனால் கேட்கவில்லை. ஆனால் இன்னும் ஒரு சிலருக்கு காயப்படுத்தும் ஒரு சில விஷயங்கள். கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். நீ எப்போதும் போல் நல்லதை செய்து கொண்டே இரு. பெரும் மகிழ்ச்சி அடைவாய். உனக்கானதை நிச்சயம் நான் செய்து தருவேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.